பயிற்சி மூணு புள்ளி பதினொன்றில் செகண்டில் ஃபோர்த்து சம்மு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே வந்து இருபடி சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதை வந்து சூத்திரத்தை பயன்படுத்தி சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருபடி சமன்பாடு பொது வடிவம் என்னதுன்னு எழுதிக்கலாம். A x square plus b x plus c equal to zero. இப்போது இங்கே கொடுத்துருக்க ஈக்குவேஷனை எழுதுவோம். Thirty six y square minus twelve a y plus a square minus b square equal to zero. இங்கே வந்து ஒய் ஸ்கொயர் கான்செப்டில் இருக்குது, இங்கே வந்து ஒய் கான்செப்டில் இருக்குது, இங்கே கான்ஸ்டன்ட்டு. அப்போ ரெண்டுமே வந்து நம்மளுக்கு இருபடி சமன்பாடில் இருக்குது. இப்போ நம்ம சூத்திரம் என்னன்னு எழுதிக்கலாம். X equal to minus b plus or minus root b square minus four a c divide two a. இதில் வந்து இப்போது ஏபியோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு ஏவோட வேல்யூ என்ன எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ ஒய் ஸ்கொயருக்கு பக்கத்தில் இருக்க கெழு தான் ஏவோட வேல்யூ தேர்ட்டி சிக்ஸ், பியோட வேல்யூ மைனஸ் டுவெல் ஏ, சியோட value a square minus b square. இதுதான் சியோட வேல்யூ. இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ்ஸு பியோட வேல்யூ என்ன, minus minus into minus plus twelve a plus or minus root b ஸ்கொயரோட value minus twelve a, b b ஸ்கொயரோடைய value பியோட value minus twelve a square minus four into ஏவோட வேல்யூ தேர்ட்டி சிக்ஸு இன்ட்டு சியோட value a square minus b square divide two into ஏவோட வேல்யூ தேர்ட்டி சிக்ஸு. இப்போது நம்ம இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணோம். டுவெல் ஏ எழுதிக்கலாம், plus or minus root minus square பண்ணால் ப்ளஸ் ஆகிடும், டுவெல்ல ஸ்கொயர் பண்ணால் twelve into twelve one forty four, twelve into twelve square பண்ணணும், ஃபோரு டூவு டுவெல்லு, அப்போ one forty four one forty four a square, ஏவுக்கும் அது ஸ்கொயரு, மைனஸ் ஃபோரையும் தேர்ட்டி சிக்ஸையும் மல்டிபிள் பண்ணலாம். ஆறு நாங் இருபத்தி நாலு, மொய்நாங் பன்னெண்டு, ஆட் பண்ணால் one forty four one fort forty four into a square minus b square divide twelve into thirty six multiple பண்ணிக்கலாம். ஆறு ரெண்டு பன்னெண்டு, மொய் ரெண்டு ஆறு, ஆட் பண்ணோன்னா செவன்ட்டி டூ வரும். அதை வந்து கீழே வச்சுக்கலாம். இப்போது twelve a plus or minus root of one forty four ரெண்டுலேயுமே காமனாக இருக்குது. வெளியே எடுத்துட்டோன்னா ஏ ஸ்கொயரு மைனஸ் ஏ ஸ்கொ மைனஸால் மல்டிபிள் பண்ணால் minus a square minus into minus plus b ஸ்கொயர்னு ஆகிடும். இப்போது இது ரெண்டுமே கேன்சல் ஆகிடும். Divide seventy two.
இப்போ வந்து ரிமைனிங் இருக்கிறத எழுதிக்கலாம். Twelve a plus or minus ரூட்டில் என்ன இருக்கோ அதை எழுதிக்கலாம். ஒன் ஃபார்ட்டி ஃபோரு பி ஸ்கொயர்னு இருக்குது, டிவைடு செவன்ட்டி டூ. இப்போது இதிலேருந்து நம்ம காமனாக வெளியெடுக்கிறதுக்காக பார்க்கணும். இப்போ இதுலேருந்து ரூட்லேருந்து வெளியெடுத்துடலாம். பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணாதான் one forty four. One forty ஃபோருடைய வர்க்கமூலம் என்னென்னா பன்னெண்டு. பியை ஸ்கொயர் பண்ணால் கேன்சல் ஆகிடும், பி மட்டும் வரும். Divide seventy two equal to இப்போது இதிலேருந்து நம்ம டுவெல் காமனாக இருக்குது, வெளியே எடுத்துடலாம். அப்போ a plus or minus b divide seventy two. இப்போ வந்து இதை டூ டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். ஆறு ரெண்டு பன்னெண்டு, மொய் ரெண்டு ஆறு, ரிமைனிங் ஒன்று, நாலு ரெண்டு பன்னெண்டு. திருப்பி டூ டேபிளில் மொய் ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரிமைனிங் ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு. அப்போ ஆன்சர் நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? இதை வந்து நம்ம பன்னெண்டு டிவைடு செவன்ட்டி டூ சிக்ஸ்த்து டேபிளில் இதை கேன்சல் பண்ணலாம். என்ன வரும்னா ஆறு ரெண்டு சி ரெண்டு ரெண்டு ஆறு பன்னெண்டு, ரிமைனிங் இங்கே வந்து எத்தனை ஆறு எழுபத்தி ரெண்டுனா பன்னெண்டு ஆறு எழுபத்தி ரெண்டு. அப்போ திருப்பி இது கேன்சல் பண்ணோன்னா ரெண்டாயிரம்ல ஆறுன்னு வந்துடும். இப்போ ஒன்றுன்னு ஆகிடும். ஒன் பை ஒன் டிவைடு சிக்ஸ்ன்னு வந்துடும். அப்போ a plus or minus b divide six எக்ஸோட வேல்யூ. இப்போது எக்ஸை வந்து நம்ம ப்ளஸில் ஒரு வேல்யூவாக எழுதணும், ஏன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குன்னு பிரித்து எழுதணும். அப்போ ஏ ப்ளஸ் பி டிவைடு சிக்ஸ்ன்னு ஒரு வேல்யூ கிடைக்கும். X equal to a minus b divide by சிக்ஸ்ன்னு ஒரு வேல்யூ கிடைக்கும். இப்போ ரெண்டு வேல்யூ கிடைச்சி கண்டுபிடிச்சாச்சு. இதான் சூத்திரத்தை பயன்படுத்தி நம்ம எக்ஸோட வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.